அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே 10ஆம் தேதி லக்ஷ்மி நாராயண யோகம் உருவாகிறதுங்க. இந்த லக்ஷ்மி நாராயண யோகத்தின் காரணமாக ரிஷப ராசி அன்பர்களுக்கு அடுக்க போகக்கூடிய மிகப்பெரிய விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறத பற்றியும், அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கப்பெறக்கூடிய அதிர்ஷ்ட பலன்கள் என்னென்ன, இந்த லக்ஷ்மி நாராயண யோகத்தால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றின முழுமையான தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களே, மே 10 லக்ஷ்மி நாராயண யோகம் உருவாகிறது. இந்த யோகத்தால் பார்க்கும் பொழுது உங்களுக்கு அனைத்து விஷயத்திலையுமே சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் பண வரவு உங்களுக்கு சற்று அதிகரித்து காணப்படுங்க. விருப்பமானவர்களை சந்தித்து உரையாடி மகிழ்ச்சி அடைவீங்க. மன துணிவு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். எந்த ஒரு காரியத்தையுமே துணிவுடன் செய்து அதிக நன்மை அடைய போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி போட்டி பந்தயங்களில் ஈடுபடுறதை தவிர்த்து கொள்ளுங்க. இந்த மாதத்தில் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு அமோகமான லாபம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வாடிக்கையாளர்களும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அனுசரணையாக நடந்து கொள்வாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்திங்கன்னா வியாபாரிகளுக்கு வியாபார விருத்தி அதிகரிக்கும். வியாபாரத்தில் அமோகமான லாபம் இருக்கப்பெறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயர் பதவி, அந்தஸ்து, கௌரவம் இது அனைத்துமே கிடைக்கப்பெறும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் விரும்பிய இடமாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாக இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் அதிகாரிகள் சொன்ன வேலையை செய்து முடித்து நல்ல பெயர் எடுப்பதற்குண்டான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரித்து காணப்படும். இருப்பினும் வாக்குவாதங்களை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்க. அதே போல் இந்த காலம் அப்படின்னு வரும் பொழுது நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அக்கறை அனுசரணையுடன் நடந்து கொள்வீங்க. உங்களுக்கு கீழே வழி செய்பவர்களும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒத்துழைப்பு தருவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு திடீர் லாபம், அதிர்ஷ்டம் இந்த காலகட்டத்தில் உண்டாவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வாழ்க்கை துணை மூலமாக மிகப்பெரிய ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க.
உறவினர்கள், நண்பர்கள் மூலமாக தக்க தருணத்தில் உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். பிள்ளைகள் வழியில எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாக பெறும். அவர்களுடைய ஆதரவும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. பயண சுகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இல்லம் தேடி வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் திடீர் பண வரவு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா விபரீத ராஜயோகம் உருவாவதற்கான வாய்ப்பு அதிக அளவிலேயே இருக்குங்க. இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு யோகமாக அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அனைத்து விஷயத்துலையுமே உங்களுக்கு சாதகமான நிலைகள் உருவாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலம் அமைய பெறப்போகிறதுங்க. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா செலவுகளும் சற்று குறைவாக இருக்கும். நாலாபுரத்தில் இருந்தும் பணவரவு சற்று அதிகரித்து காணப்படுங்க. அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக அனைத்து விஷயத்திலையுமே கிடைக்கப்பெறும். இது நாள் வரைக்கும் தடைபட்டிருந்த இழுபறியாக சென்றிருந்த ஒரு சில காரியங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சட்டென்று முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி புதிய நண்பர்கள் சேர்க்கை உருவாகும். மற்றவர்களுக்கு உதவி செய்கிறதுல ஆர்வம் காட்டுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி எதிர்ப்புகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் விலக ஆரம்பிச்சிடுங்க. மேலும் இந்த காலம் வருமானம் அப்படின்னு வரும் பொழுது நாலாபுரத்தில் இருந்தும் வருமானம் வரும். ஒரு சிலருக்கு புதிய வருமானம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு அதிகளவிலேயே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறது அளப்பரியான மகிழ்ச்சியாக இருக்கப்பெறும். அதே சமயம் வீட்டில் பார்த்தீங்கன்னா சுபிக்ஷமும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலைத்திருக்குங்க. கணவன் மனைவிக்குள்ள நல்ல அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். பிள்ளைகளிடமிருந்து பார்த்தீங்க அப்படின்னா நிதானமான போக்கு அவர்களிடத்துல காணப்படுவது மிக மிக நல்லது அப்படின்னு கூட சொல்லலாங்க. மேலும் நீண்ட தூர தகவல்கள் உங்களுக்கு நல்லவையாகவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அனைத்து விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா இருந்து வந்த எதிர்ப்புகள் அனைத்துமே படிப்படியாக விலகவும் ஆரம்பிச்சிடும். எதுலேயுமே உற்சாகம் உங்களுக்கு உண்டாக பெறும். மன மகிழ்ச்சிக்காக பணத்தை அதிக அளவில் செலவு செய்வீங்க. செலவு செய்ய இந்த காலகட்டத்தில் நீங்கள் தயங்க மாட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி நண்பர்கள் சேர்க்கையும் அவர்களால் உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. சுயதொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்பவர்களுக்கு கூடுதல் லாபம் கிடைக்கப்பெறுவாங்க. அதே மாதிரி வியாபாரம் தொடர்பான வெளியூர் பயணங்கள் சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேண்டிய உதவிகள் மேல் அதிகாரிகள் மூலமாக கிடைக்கும். பொறுப்புகள் அதிகரித்து காணப்படும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கக்கூடும். அதே மாதிரி குடும்பத்தில் வாழ்க்கை துணை மூலமாக மகிழ்ச்சி உண்டாகும்படி உண்டாகக்கூடிய சூழ்நிலைகள் அமைய பெறலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனமாயிருங்க. அதே மாதிரி பிள்ளைகள் மனம் மகிழும்படி நீங்கள் நடந்து கொள்வாங்க. அதாவது பிள்ளைகள் மனம் மகிழும்படி நடந்து கொள்வது உங்களுடைய மனதுக்கு திருப்தி தர வகையில் இருக்கும். மன மகிழ்ச்சியை அது அதிகரிப்பதாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வீட்டில் பார்த்தீங்கன்னா சுப நிகழ்வுகள் அதிகளவிலேயே நடைபெறுங்க. இதன் காரணமாக தவிர்க்க முடியாத சுப செலவுகளை நீங்கள் சுமக்கவும் நேரிடலாம். அதே மாதிரி முக்கியமான பயணமும் முக்கிய பிரமுகர்களினுடைய சந்திப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டாகும். அது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்ல அஸ்திவாரமாகவே இருக்கும். சிலர் கூட்டு முயற்சிகளில் லாபம் தேட முயற்சி பண்ணுவாங்க. சிலர் குடும்பத்தினரோடு கூட்டு சேர்ந்து தொழில் செய்து லாபம் பார்க்கலாம் அப்படின்னு எண்ணுவாங்க. இது அனைத்துமே உங்களுக்கு சாத்தியமாகும். அதே மாதிரி ஆரோக்கிய விஷயம் அப்படின்னு வரும்பொழுது ஓரளவிற்கு நன்றாக இருக்கும். இருப்பினும் ஆரோக்கியத்தில் மட்டும் அதீத கவனமாக இருக்க பாருங்க. தொழில், வேலை, உத்தியோகம் ஆகியவற்றில் உங்களுக்கான வெற்றி நிச்சயம் கிடைக்க பெறலாம். சேமிப்பும் உங்களுக்கு அதிகரித்து காணப்படலாம். உங்களுடைய உழைப்பும் தன்னம்பிக்கையும் நம்பிக்கையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முழுமையான பலனையும் திருப்தியையும் தருங்க. எதிர்ப்பும் இடையூறும் ஒரு பக்கம் இருந்தாலும் சரிங்க, உங்களினுடைய தன்னம்பிக்கையாலும் தைரியத்தாலும் அவற்றை போராடி எதிர்த்து நின்று வெற்றி கொள்வீங்க. அதே மாதிரி கடமைகளை காப்பாற்றுவீங்க. பொருளாதாரத்தில் பிரச்சனை எதுவுமே இருக்காது அப்படின்னா கூட சில நேரங்களில் வைத்திய செலவு அப்படி இல்லைன்னா வீண் விரய செலவு அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கலாம். அதனால் சில சமயம் பார்த்தீங்க அப்படின்னா செலவினங்கள் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாகும். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களை விட்டு சென்றவர்கள் விரும்பி வந்து சேரக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். உறவு பலப்பட ஆரம்பிக்கும். தொலைபேசி தொடர்பு மூலமாக சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபம் தேடும் முயற்சியில் ஈடுபடுவாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். சுப நிகழ்ச்சிகள் இடம் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கப்பெறும். சில அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்ய தயங்க மாட்டீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துலையுமே தோல்வியும் தொய்வும் இல்லாமல் நீங்கள் சமாளித்து வெற்றியடைவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். எடுத்த காரியங்களில் உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி ஏற்படும். சில காரியங்களில் தாமதமாக கூட வெற்றி ஏற்படலாம். இருப்பினும் உங்களுடைய விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை தேடி தரப்போகிறது. அதே மாதிரி பழகக்கூடிய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்களில் உதவி செய்வாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் உங்களுக்கு பக்கபலமாகவும் இருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
அதே சமயம் சில காரியங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நற்பலன்களை உங்களுக்கு தருவதாக அமையப்படுகிறது. இதுவரைக்கும் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்துமே இழுபறியா நிறைவேறாமல் இருந்திருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் எப்படியும் நடந்துவிடும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கும். அதுவும் நடந்து உங்களுக்கு வெற்றியையும் முன்னேற்றத்தையும் தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகளில் விஷ்ணு சஹஸ்ர நாமம் படித்து பெருமாளை வழிபட அனைத்து வித பிரச்சனைகளும் தீரும், உடல் ஆரோக்கியம் உண்டாக பெறும். விநாயக பெருமானை தீபமேற்றி வழிபட காரியங்கள் கைகூடும், மன கஷ்டம் நீங்கும், எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெறும்.